அடுத்தபடி நம்ம உறவுகள் வந்து பேச வராங்க.
எல்லாருக்கும் வணக்கம். கால்நடை விவசாய சங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும், அனைத்து உறவுகளுக்கும் இனியதொரு மாலை வணக்கம். எங்களை பற்றி பெருசாக எதுவும் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களை பற்றி நாட்டுக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் வந்து சமுதாயத்தில் எவ்வளோ ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு உறவுமார்கள்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்வாதாரம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தாங்க, அதிகமாலாம் சொல்ல வேணாம். ரெண்டே ரெண்டு தான், ஆம்பளைக்கு தெரியும், பொம்பளைக்கு தெரியும். ஒன்று பாலியல், அடுத்தது பார்த்தீங்கன்னா யாசனை எடுக்கிறது. திருநங்கை வாழ்க்கையில இது ரெண்டு தான். ஆனால் அதையும் தாண்டி எங்களாலையும் உழைக்க முடியும் அப்படின்னு வாங்க, மேலே வாங்க. எங்க திருநங்கை சமூகத்துல எங்க பகுதியில் வியாசார்பாடி வில்லிவாக்க பகுதியில் பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் நாங்கள் வந்து மாடு வச்சு பாலை கறந்து ஊத்துறோம். ஆனா அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் ஒரு முட்டுக்கட்டை போடுது. நாங்க யாத்தனை எடுக்க விரும்பல, நாங்க பாலியல் தொழில் பண்ண விரும்பல, நாங்க உழைப்போம், நாங்க உழைப்போம். ஏன் தெரியுங்களா நாங்க உழைக்கிறோம்? ஏன்னா போராட்டம் என்பது எங்களுக்கு புதிதல்ல. போராட்டம் என்பது எங்களுக்கு புதிதல்ல. ஏன்னா நாங்க சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு இல்லைங்க, நாங்க திருநங்கையா மாறின அந்த குழந்தை பருவத்தில இருந்து விடலை பருவத்தில இருந்து இன்னைக்கு வரைக்குமே நாங்க போராடிட்டே தான் இருக்கோம் அப்படின்னா.
நாங்க போராடிட்டே தான் இருக்கிறோம், இன்னமும் போராடின்னு தான் இருப்போம்.
அப்போ எங்களோட வாழ்வாதாரத்துக்கும் இன்னைக்கு நாங்க போராடிட்டு தான் இருக்கிறோம். மாடு வச்சு பாலை கறந்து எத்தனை போய் ஊத்தி ஆள ஒரு பத்து ரூபாய் வருமானத்தை பார்த்து நல்லா கௌரவமா சாப்பிட்றோம். ஆனா மாட்டையோ ரோட்ல விடக்கூடாது, வீட்டுல விடக்கூடாது, அங்க விடக்கூடாது, இங்க விடக்கூடாதுன்னு. இப்ப வந்துக்கிறது பாத்தீங்கன்னா பாதி கூட்டம் தாங்க. உங்களுக்கு தெரியும், மீதி கூட்டம் எங்க தெரியுமா இருக்கு? எல்லாரும் வீட்லயே இருக்குது. ஏன் தெரியுங்களா? மாடை பூச்சின்னு போனா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
ஆமா ஆமா,
அதனால நான் போயிட்டு வரேன், என்னங்க நீங்க வீட்டுல உட்காருங்க, அந்த கால்நடை போராட்டத்துக்கு கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு நான் போயிட்டு வரேன்னு பொண்டாட்டி சொல்லியிருக்கிறா. பாதி தாய்மார்கள் வந்துக்கிறாங்க, பாதி கணவர்மார்கள். ஐயா சொன்னாரு, வயசு பொண்ண வெளியில அமிச்சா வீட்டுக்கு வர வரைக்கும் பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி நாங்க வந்து இப்போ அங்க வீட்டுல விட்டுட்டு வந்துக்கிறோம். ஏன்னா மாடை புடிச்சுன்னு போனா பத்தாயிரம் ரூபாய் வைக்கணும், புரிஞ்சுங்களா?
எங்களாண்ட என்ன முதல்ல இருக்குது?
நீங்க வீட்டுல இருங்கன்னு சொல்லிட்டு பாதி கூட்டம் தாங்க வந்துக்குது. ஒன்னும் மீதி கூட்டம் அங்க இருக்குது, எல்லாரும் வீட்லயே இருக்குது. ஏன்னா மாடை புடிச்சுன்னு போனா பணம் கட்டணுமே, பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியாது. அதனால ஆனா எல்லா கூட்டமும் வந்தா இந்த வல்லூர் கூட்டமே தாங்காது.
புரியுதுங்களா? பாதி கூட்டம் இருக்குது, மீதி கூட்டம் வீட்டுல இருக்குது. நம்ம மா கால்நடைகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க வே- உத்தியோகத்தை பாருங்க, நாங்க எங்க உத்தியோகத்தை பார்த்துட்டு அரசாங்கத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கவன ஈர்ப்ப அவங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரம்மாண்ட கூட்டத்துல திருநங்கைகளையும் ஒரு மனிதனாக மதித்து எங்கள் உணர்வுகளை உணர்ந்து அண்ணன் தங்க சாந்தகுமார் அண்ணன் எங்களை அழைத்து இந்த கால்நடை விவசாயத்திலே எங்களை ஒரு அடிப்படை உரிமைகளை எந்த கட்சியிலுமே சேர்க்கலங்க, எந்த இதுலயுமே சேர்க்கலங்க. நாங்க எங்க எங்களுக்கு ஒப்ப நாங்க மாடு வச்சு நாங்க உத்தியோகம் பண்றோம். ஆனா எங்களை இதுல உறுப்பினரா சேருங்க, எங்க மக்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எங்களுக்கு யார் இருக்கிறான்னு போய் நின்ன அண்ணன் எங்களை சேர்த்தாரு. இன்னைக்கு நான் இங்க பேசுறேன், புரியுதுங்களா? எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வரேண்ணா.